பாமினி பேரரசின் தலைநகரம் குல்பர்கா. விஜயநகர பேரரசின் தலைநகரம் ஹம்பி. பாமினி அரசு பரவியிருந்த மாநிலம் மகாராஷ்டிரா, கர்நாடகா. பதினெட்டு முடியரசர்களால் ஆளப்பட்ட பாமினி அரசு ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தது என்றால் நூற்றி எண்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தது. பாமினி அரசு பதினாறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சரிந்து உருவான சுல்தானியங்கள் எது என்றால் பீஜப்பூர், அகமதுநகர், கோல்கொண்டா, பீடார், பீரார். தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. விஜயநகரத்தை கர்நாடகத்தின் தென்பகுதியில் நிறுவியவர் ஹரிஹரர் புக்கர். துக்ளக் அரசுகளிடம் பணி செய்து வந்த ஹரிஹரர் மற்றும் புக்கரை சிருங்கேரி சைவ மடத்தின் தலைவரான வித்யாரண்யர் என்பார் அப்பணியை கைவிட்டு நாட்டை முஸ்லிம்களின் ஆதிக்கத்திலிருந்து மீட்குமாறு அறிவுறுத்தினார். விஜயநகர அரசு இவர்களது ஆன்மீக குருவான வித்யாரண்யருக்கு மதிப்பளிக்கும் வகையில் மதிப்பளிக்கும் வகையில் வித்யாநகர் என குறிப்பிட்ட காலம் வரை அழைக்கப்பட்டது. விஜயநகர அரசானது எத்தனை அரச மரபுகளால் ஆளப்பட்டது என்றால் நாலு அரச மரபுகளால். சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு வம்சம். இந்த நாலு வம்சமும். சங்கம வம்சம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு. சாளுவ வம்சம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது. துளுவ வம்சம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு. ஆரவீடு வம்சம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு. விஜயநகரத்தை தோற்றுவித்தவர்கள் ஹரிஹரர் புக்கர். விஜயநகரம் தோன்றிய இடம் துங்கபத்ரா நதி. விஜயநகர அரசு உருவாகி எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு பாமினி அரசு உருவானது என்றால் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பாமினி அரசு உருவானது. முதலாம் புக்கருடைய மகன் குமாரகம்பனா. மதுரை சுல்தானியத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து அங்கு ஒரு நாயக்க அரசை நிறுவியவர் குமாரகம்பனா. குமாரகம்பனாவின் மனைவி கங்காதேவி. மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர் கங்காதேவி. விஜயநகர பேரரசு மதுரையை கைப்பற்றியதை பற்றி கூறும் நூல் மதுரா விஜயம். புக்கர் இயற்கை எய்திய போது பரந்த ஒரு நிலப்பரப்பை தன் மகன் இரண்டாம் ஹரிஹரர் ஆளுவதற்காக விட்டு சென்றார். இரண்டாம் ஹரிஹரன் இரண்டாம் ஹரிஹரரின் மகன் முதலாம் தேவராயர் ஒடிசாவைச் சேர்ந்த கஜபதி வம்ச அரசர்களை தோற்கடித்தார். சங்கம வம்சத்தின் தலை சிறந்த அரசர் இரண்டாம் தேவராயர். படைகளுக்கு நவீன போர் முறைகளை பயிற்சி அளிப்பதற்காக இஸ்லாமிய வீரர்களை தமது படையில் பணியமர்த்தும் முறையை தொடங்கி வைத்தவர் இரண்டாம் தேவராயர். விஜயநகர பேரரசின் திறமைமிக்க படைத்தளபதி சாளுவ நரசிம்மர். சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் இரண்டாம் விருபாட்சிராயர். இரண்டாம் விருபாட்சிராயரை கொலை செய்துவிட்டு தம்மையே பேரரசாக அறிவித்துக் கொண்டவர் சாளுவ நரசிம்மர். சாளுவ வம்சம் யாருடைய மரணத்தால் முடிவுக்கு வந்தது? சாளுவ நரசிம்மர் மரணத்தால் முடிவுக்கு வந்தது. சாளுவ நரசிம்மரின் திறமை மிகுந்த படைத்தளபதி நரசநாயக்கர். சாளுவ நரசிம்மருக்கு பிறகு அரியணையை கைப்பற்றியவர் நரசநாயக்கர். துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் நரசநாயக்கர். துளுவ வம்ச அரசர்களுள் மிகவும் போற்றுதலுக்குரியவர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் துளுவ வம்சத்தை எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தார் என்றால் இருபது ஆண்டுகள் ஆட்சி செய்தார். பாமினி சுல்தான் முகமது ஷா அவருடைய அமைச்சரால் பதவி பறிக்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்தார். கிருஷ்ணதேவராயர் அவரை விடுவித்து மீண்டும் அரியணையில் அமர வைத்தார். ஒடிசாவைச் சேர்ந்த கஜபதி வம்ச அரசர் பிரதாபருத்திரனோடு போர் மேற்கொண்டார். போர்த்துகீசியரின் பீரங்கி படை உதவியோடு கோல்கொண்டா சுல் சுல்தானை தோற்கடித்தார் கிருஷ்ணதேவராயர். பீஜப்பூர் சுல்தானிடமிருந்து ரெய்ச்சூரை கைப்பற்றிய துளுவ வம்ச அரசர் கிருஷ்ணதேவராயர். மழைநீரை சேமிப்பதற்காக நீர்ப்பாசன குளங்களையும் நீர்த்தேக்கங்களையும் உருவாக்கிய துளுவ வம்ச அரசர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயரின் தலைநகரம் ஹம்பி. ஹம்பியில் கிருஷ்ணசாமி கோயில், ஹசாரா ராமசாமி கோவில், விட்டலா சுவாமி கோயில்களை கட்டியவர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் கோயில்களின் நுழைவாயில்களில் கோபுரங்களை கட்டினார். அவரது பெருமைக்கு புகழை சேர்க்கும் வண்ணம் அவை எவ்வாறு அழைக்கப்பட்டது என்றால் ராயகோபுரம் என்று அழைக்கப்பட்டது. கிருஷ்ணதேவராயர் அரேபியாவிலிருந்தும் ஈரானிலிருந்தும் பெரும் எண்ணிக்கையில் குதிரைகளை இறக்குமதி செய்தார். கப்பல்கள் மூலம் அந்த குதிரைகள் மேற்கு கடலில் உள்ள விஜயநகர துறைமுகங்களை வந்தடைந்தன. கிருஷ்ணதேவராயர் கலை இலக்கியத்தை ஆதரித்தார். அஷ்டதிகஜங்கள் என்றறியப்பட்ட எட்டு இலக்கிய மேதைகள் கிருஷ்ணதேவராயன் அவையை அலங்கரித்தனர். அஷ்டதிகஜங்களில் மகத்தானவர் அல்லசானி பெத்தண்ணா. கிருஷ்ணதேவராயரின் இளைய சகோதரர் அச்சுதராயர். அச்சுதராயருக்கு பின் அரியணை ஏறியவர் முதலாம் வேங்கடர். முதலாம் வேங்கடருக்கு பின் குறைந்த வயதில் முடிசூட்டப்பட்டவர் சதாசிவராயர். பகர ஆளுநராக பொறுப்பேற்றிருந்த ராமராயர் பேரரசின் திறமை மிக்க தளபதியாவார். சதாசிவராயருக்கு அரச பதவி ஏற்கும் வயது வந்த பின்னரும் கூட அவரை பெயரளவிற்கு அரசராக வைத்துக்கொண்டு ராமராயரை உண்மையான அரசராக ஆட்சி புரிந்தார். விஜயநகர பேரரசுக்கும் தக்கான சுல்தான்களுக்கும் இடையே நடைபெற்ற போர் தலைக்கோட்டை போர். ராக்ஸ தங்கடி போர் என அழைக்கப்பட்ட போர் தலைக்கோட்டை போர். கிழக்கு கிழக்கு கர்நாடகத்தில் துங்கபத்ரா நதியின் கரையில் உள்ள விஜயநகரம் இருந்த இடம் தற்போது ஹம்பி என அழைக்கப்படுகிறது. யுனெஸ்கோ ஹம்பியை பாரம்பரிய சின்னமாக அறிவித்துள்ளது. ஹம்பியை யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. தலைக்கோட்டை போரில் ராமராயர் கொல்லப்பட்டார். ராமராயரின் சகோதரர் திருமலை தேவராயர் விலைமதிக்க முடியாத செல்வங்களோடு சந்திரகிரியை சென்றடைந்தார். சந்திரகிரியில் ஆரவீடு வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர் திருமலை தேவராயர். திருமலை தேவராயர் ஆரவீடு வம்சத்தின் புதிய தலைநகரை நிறுவிய இடம் பெனுகொண்டா. விஜயநகர அரசு இறுதியாக வீழ்ச்சியுற்ற ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு.
விஜயநகர அரச பதவி பரம்பரையானதாக இருந்தது. அரச பதவி ஏற்றவர் வயதில் சிறியவராக இருந்தால் நிர்வாகப் பணிகளை கவனிப்பதற்காக பகர ஆளுநரை நியமனம் செய்யும் முறையும் நடைமுறையில் இருந்தது. விஜயநகர பேரரசின் நிர்வாக முறை கிராமம், ஸ்தலங்கள், நாடுகள், மண்டலங்கள். கிருஷ்ணாமா. விஜயநகர பேரரசில் ஒவ்வொரு மண்டலமும் மண்டலேஸ்வர என்ற ஆளுநர் ஆளுநரின் கீழ் இருந்தது. கிராமம் தொடர்பான விடயங்களை கவுடா என்றழைக்கப்பட்ட கிராம தலைவர் நிர்வகித்தார். விஜயநகர நிர்வாகத்தின் மிகச்சிறிய அலகு கிராமம். விஜயநகர பேரரசு இராணுவம் காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை ஆகிய பிரிவுகளை கொண்டிருந்தது. விஜயநகர படைகள் வெடிமருந்து ஆயுதங்களை பயன்படுத்தின. விஜயநகர பேரரசுகள் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர் வராகன். விஜயநகர பேரரசு காலத்தில் போர்த்துகீசியர் கட்டுமான கலைஞர்கள் கலைஞர்களின் உதவியுடன் மிக பெரும் ஏரி கட்டப்பட்டதாக பாரசீக பயணியான அப்துல் ரசாக் குறிப்பிட்டுள்ளார். கிஸ்டுகள் என்றழைக்கப்பட்ட தொழில்சார் அமைப்புகள் கைவினை குடிசை தொழில்களை முறைப்படுத்தின. விஜயநகர பேரரசுக்கு வருகை புரிந்த பாரசீக பயணி அப்துல் ரசாக். ஆமுக்த மாலியதா ஆண்டாள் சரித்தம் எனும் காவியத்தை தெலுங்கு மொழியில் இயற்றியவர் கிருஷ்ணதேவராயர். சமஸ்கிருத மொழியில் ஜாம்போதி கல்யாணம், உஷா பிரணயம் என்னும் நாடக நூல்களை எழுதியவர் கிருஷ்ணதேவராயர். பாண்டுரங்க மகாத்தியம் என்னும் நூலை எழுதியவர் தெனாலி ராமகிருஷ்ணா. கிருஷ்ணதேவராயரின் அவையிலிருந்த புகழ்பெற்ற விகடகவி தெனாலிராமன். தமிழ்நாட்டில் விஜயநகர பேரரசின் ஆட்சியை ஏற்படுத்தியவர் குமாரகம்பனா. ஆமுக்த மாலியதா பெரியாரின் வளர்ப்பு ம பெரியாழ்வாரின் மகளான கோதை தேவியை பற்றியதாகும். ஆமுக்த மாலியதா என்பதற்கு தான் அணிந்த பின்னர் கொடுப்பவர் என பொருள். விஜயநகர அரசர்களில் கோவில் கட்டுமான நடவடிக்கைகள் ஒரு புதிய பாணியை உருவாக்கின. அது விஜயநகர பாணி என்று அழைக்கப்பட்டது. விஜயநகர பேரரசு காலத்தில் வருகை புரிந்த வெளிநாட்டவர்கள் நிக்கோலோ கோண்டி இத்தாலியைச் சேர்ந்தவர், அத்தனேசியஸ் நிக்கட்டின் ரஷ்யாவைச் சேர்ந்தவர், அப்துல் ரசாக் பாரசீகத்தைச் சேர்ந்தவர், அலாவுதீன் ஹசன் ஹசன் கங் எனவும் அறியப்பட்டவர். தௌலதாபாத் நகரை இவர் கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. பாமன் ஷா என்ற பெயரில் அலாவுதீன் ஹசன் தன்னை மன்னராக அறிவித்து கொண்ட ஆண்டு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. பாமினி பேரரசை நிறுவியவர் ஹசன் கங்கு பாமன் ஷா. பாமினி பேரரசு உருவான இடம் தேவகிரி. பாமினி பேரரசின் தலைநகரை குல்பர்காவிற்கு மாற்றியவர் ஹசன் கங்கு பாமன் ஷா. பாமினி பேரரசின் தலைநகரை குல்பர்காவிலிருந்து மீண்டும் பீடாருக்கு மாற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒம்பது. மாற்றியவர் அகமது ஷா வாலி. பாமினி வம்சம் ஆட்சி செய்த அரசர்களின் எண்ணிக்கை பதினெட்டு அரசர்கள். அலாவுதீன் அலாவுதீன் ஹசன் பாமன் ஷாவின் ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. அலாவுதீன் ஹசன் பாமன் ஷா எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்னா பதினோரு ஆண்டுகள் ஆட்சி புரிந்திருக்கிறார். அலாவுதீன் ஹசன் பாமன் ஷா தமது அரசை நான்கு மாகாணங்களாக பிரித்தார். பாமினி பேரரசில் மாகாணங்கள் தர்ராப் என அழைக்கப்பட்டது.
பாமன் ஷாவை தொடர்ந்து அரச பதவி ஏற்றவர் முதலாம் முகமது ஷா. முதலாம் முகமது ஷாவின் ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. முதலாம் முகமது ஷா வாரங்கல் அரசோடு போரிட்டு கோல்கொண்டா கோட்டையை இழப்பீடாக பெற்ற ஆண்டு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு. வாரங்கல் அரசோடு போரிட்டு பச்சை கலந்த நீல வண்ண கற்களால் செய்யப்பட்ட சிம்மாசனத்தை இழப்பீடாக பெற்றவர் முதலாம் முகமது ஷா. ஷானாமா என்ற நூலை எழுதியவர் பிர்தௌசி. கோல்கொண்டா கோட்டை எங்கு அமைந்துள்ளது? பீஜப்பூரில் அமைந்துள்ளது. ஒளி தொடர்பான கட்டடக்கலை அம்சங்களுக்கு கோல்கொண்டா கோட்டை பெயர் பெற்றதாகும். கோல்கொண்டா கோட்டையின் மிக உயரமான இடம் பாலஇசார். முதலாம் முகமது ஷா குல்பர்காவில் இரண்டு மசூதிகளை கட்டினார். முதலில் கட்டி முடிக்கப்பட்ட மசூதி மகா மசூதி. முகமதுவை தொடர்ந்து அவருடைய மகன் முஜாஹித் பதவியேற்றார். ஆனால் விஜயநகருக்கு எதிரான போரை முடித்துக்கொண்டு குல்பர்கா திரும்பிய போது திரும்பிய போது கொலை செய்யப்பட்டார் முஜாஹித். முகமதுவின் மாமனாரும் சதி செய்தவருமான தாவூத் என்பாரின் சகோதரரின் மகன் இரண்டாம் முகமது என்ற பெயரில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டில் அரியணை ஏறினார். இரண்டாம் இரண்டாம் முகமது அரியணை ஏறிய ஆண்டு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு. மூன்றாம் முகமதுவின் ஆட்சி காலம் மூன்றாம் முகமது ஆட்சி காலத்தில் பிரதம அமைச்சராக இருந்தவர் மஹமது கவான். பிறப்பால் பாரசீகரான மஹமது கவான் இஸ்லாமிய கோட்பாடுகளிலும் பாரசீக மொழிகளிலும் கணிதத்திலும் பெரும் புலமை பெற்றிருந்தார். கவான் தமது இராணுவ நடவடிக்கைகளுக்கும் நிர்வாக சீர்திருத்தங்களுக்கும் பெயர் பெற்றவராவார். முகமது மஹமது கவான் பாரசீக வேதியியல் வல்லுநர்களை அழைத்து வந்து வெடிமருந்து தயாரிப்பதிலும் அவற்றை பயன்படுத்துவதிலும் படையினருக்கு பயிற்சி அளித்தார். பெல்காமில் நடைபெற்ற விஜயநகருக்கு எதிரான போரில் மஹமது கவான் வெடிமருந்தை பயன்படுத்தினார். பாமினி அரசின் நான்கு மாகாணங்கள் எட்டு மாகாணங்களாக பிரித்தவர் முகமது கவான். சுல்தான் மூன்றாம் முகமதுவின் இறப்பிற்கு பின்னர் பாமினி பேரரசின் மன்னரானவர் சிகாபுதீன் முகமது. பாமினி சுல்தானியம் படிப்படியாக ஐந்து சுதந்திரமான தக்கான சுல்தானங்களை சுல்தானியங்களாக சிதைந்தது. பீஜப்பூர், அகமதுநகர், கோல்கொண்டா, பீடார், பீரார். பாமினி அரசில் பிரதம அல்லது முதலமைச்சராக முதலமைச்சராக அரசருக்கு அடுத்த நிலையில் துணை அதிகாரியாக செயல்பட்டவர் வக்கீல் உஸ் சல்தானா. பாமினி அரசில் நாட்டின் பிரதம மந்திரியோடு இணைந்து செயல்பட்டவர் பேஷ்வா. பாமினி அரசில் ஏனைய அமைச்சர்களின் பணிகளை மேற்பார்வையிட்டவர் வசிரிகுல். பாமினி அரசில் நிதியமைச்சர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? அமீர் இ ஜூம்லா.
பாமினி அரசில் உதவிய உதவி நிதியமைச்சர் அழைக்கப்பட்ட விதம் நஷீத். பாமினி அரசில் வெளியுறவுத்துறை அமைச்சர் அழைக்கப்பட்டது வசிர் இ அசாரப். காவல்துறை தலைவர் மற்றும் நகர குற்றவியல் நடுவர் கொத்தவால். பாமினி அரசில் தலைமை நீதிபதி, சமய மற்றும் அற அறக்கொடைகளின் அமைச்சர் சதர் இ ஜகான். பாமினி அரசின் கடைசி சுல்தான் கலிமுல்லா ஷா. பாமினி அரசர்களின் தக்காணத்தின் ஹீரோ என்று அழைக்கப்பட்டவர் ஹுமாயூன் ஷா. கட்டடக்கலைக்கு பாமினி சுல்தான்கள் ஆற்றிய பங்களிப்பை எங்கு காணலாம் என்றால் குல்பர்காவில் காணலாம். அலாவுதீன் ஹசன் ஷா அலாவுதீன் கில்ஜியின் படைத்தளபதிகளில் ஒருவரான ஜாபர் கான் என்பவரின் முயற்சியால் மூல்தானில் கல்வி கற்றார். மொழியியல் அறிஞரும் கவிஞருமான பாமினி அரசின் எட்டாவது சுல்தான் சுல்தான் ஃபிரோஸ். பீடாரில் உள்ள உலக உலக புகழ்பெற்ற மதரசாவை கல்வி நிலையம் உருவாக்கியவர் மகமது கவான். மகமது கவானின் மகமது கவானின் மதரசாவில் எத்தனை கையெழுத்து பிரதிநிதிகளை கொண்ட பெரிய நூலகம் இருக்கு என்றால் மூவாயிரம் பிரதிநிதிகள். உலகின் பெரிய கூரை கோல் கும்பாஸ். பீஜப்பூர் சுல்தான் முகமது அடில் ஷாவின் கல்லறை இந்த கோல் கும்பாஸ். ஹைதராபாத்தில் உள்ள சார்மினாரை கட்டிய சுல்தான் குதுப் ஷாஹி. அகமது நகரை ஆண்ட பெண்ணரசி அக்பரை எதிர்த்து போரிட்டவர் சாந்த் பீவி. ஹைதராபாத் நகரம் உருவான ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது. பீடாரில் இருந்தவ பீடார் நாடு உடைந்த பிறகு பீடாரில் பீடார் இமாத் உல் முல்க், பீஜப்பூர் யூசுப் அடில் ஷா, அகமது நகர் மாலிக் அகமது, பீரார் காசிம் ஃபரீத், கோல்கொண்டா குவாலி குதுப்ஷா. முரண்பாடு மோதல் இதற்கான ஆங்கில வார்த்தை கான்ஃப்ளிக்ட். ஏர்வரிசையில் அசெண்டிங், நிகழ்ச்சிக்கு பிறகு சப்சிக்வெண்ட்லி, அலங்கரிக்கப்பட்ட ஆர்டர்னட், கொள்ளையடிப்பு பில்லாஜிங், சதித்திட்டம் சூழ்ச்சி இன்ட்ரி இன்ட்ரிக்யூ, முதல் குழந்தைக்கு வாரிசுரிமை பிரிமோஜெனிச்சர், கம்பீரம் சிறப்பு வாய்ந்த ஸ்பிளண்டர், செழிக்கும் ஃப்ளோரைசிங், முக்கியத்துவம் ப்ராமினன்ஸ், உத்தரவாதம் இண்டெம்னிட்டி. சங்க வம்சத்தின் மிகச்சிறந்த ஆட்சியாளர் தேவராயர் டூ. விஜயநகர கட்டட தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு குதிரை. சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் இரண்டாம் விருபாக்சராயர்.
மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் குமாரகம்பனா. பாமினி அரசில் சிறந்த மொழி அறிஞர் சிறந்த மொழி அறிஞராகவும் கவிஞ கவிஞராகவும் விளங்கியவர் சுல்தான் ஃபெரோஸ். ஆரவீடு வம்சத்தின் தலைநகரம் பெனுகொண்டா. விஜயநகர பேரரசர்களால் வெளியிடப்பட்ட நாணயங்களுக்கு வராகன் என்று பெயர். முகமது கவான் வெடிமருந்து தயாரிக்கவும் அதனை பயன்படுத்துவது பற்றி விளக்குவதற்காகவும் பாரசீக வேதியியல் அறிஞர்களை வரச் செய்தார். விஜயநகர நிர்வாகத்தில் கிராம விவகாரங்களை கவுடா கவனித்தார். விஜயநகரா வெற்றியின் நகரம். பிரதாபருத்ரா ஒடிஷாவின் ஆட்சியாளர். கிருஷ்ணதேவராயர் அஷ்டதிக்கஜம். அப்துல் ரசாக் பாரசீக சிற்பக் கலைஞர். தெனாலி ராமகிருஷ்ணா பாண்டுரங்க மகாமத்தியம். பட்டு சீனாவில் கிடச்சது. விலை மதிப்பற்ற கற்கள் பர்மாவில் கிடச்சது. மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர் கங்காதேவி. பச்சை கலந்த நீல வண்ணத்தை கொண்ட விலையுயர்ந்த கற்களால் ஆன அரியணை பாரசீக அரசர்களின் அரசவை அலங்கரித்தன என பிர்தௌசி தன்னுடைய ஷானாமா எனும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். விஜயநகர பாமினி அரசர்களுக்கிடையே மோதல்கள் ஏற்படுவதற்கு கிருஷ்ணா துங்கபத்ரா நதிகளுக்கு இடைப்பட்ட செழிப்பான பகுதி மற்றும் கிருஷ்ணா கோதாவரி நதிகளுக்கு இடைப்பட்ட கழிமுக பகுதியே காரணமாக அமைந்தன. முகமது கவான் மூன்றாம் முகமதுவின் கீழ் தனித்தன்மை மிக்க பிரதம அமைச்சராக பணியாற்றினார். அஷ்டதிக்கஜத்தில் அல்லசானி பெத்தண்ணா குறிப்பிடத்தகுந்தவராவார்.